கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 20/1/2026 செவ்வாய்க்கிழமை, புதிய நாள், புதிய காலை வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கர்த்தரை கீர்த்தனம் பண்ணுங்கள், அவர் மகத்துவமான கிரியைகளை செய்தார். Sing to the Lord, for has done glorious things. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளையும் நம்மையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து இந்த வசனங்களை சில நிமிடங்கள் தியானித்து இந்த நாளை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் அவருடைய நாமத்தை நாம் எப்பொழுதும் கீர்த்தனம் பண்ண, துதிக்க, பாட, ஆராதிக்க அவருடைய கரத்தின் கிரியைகளாகிய நாம் எப்பொழுதும் கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஆண்டவரை நாம் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிக்க, ஆராதிக்க நமக்குள்ள ஒரு ஆர்வம் விருப்பமும் உண்டாகட்டும். அப்படி நாம் ஆண்டவரை துதிப்பதற்கான காரணம், ஆராதிக்க, பாட, புகழ்வதற்கான காரணம், ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே மகத்துவமான ஆச்சரியமான பெரிய காரியங்களை இம்மட்டுமாய் நம்முடைய வாழ்க்கையில் செய்திருக்கிறார். முக்கியமாய் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஜீவனை நமக்கு கிருபையாய் கொடுத்திருப்பதே நாம் நம்முடைய வாழ்க்கையில பெற்றிருக்கிற பெரிய பாக்கியம். இந்த உலகத்தின் வாழ்க்கையின் ஓட்டம் பலருக்கு எந்த நேரத்தில் நிற்கும் என்று தெரியாத நிலையில்லாத உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது, ஆண்டவர் இந்த ஜீவனுள்ள தேசத்தில் ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் ஜீவனை கொடுத்து நடத்துவதை விட பெரிய காரியத்தை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே பார்த்துவிட முடியாது. கிருபையாய் கொடுக்கப்பட்டிருக்கிற நாட்கள் அது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இதற்கும் நன்றி செலுத்துவோம். நாம் எதிர்பார்ப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் பல காரியங்களை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில செய்திருக்கிறார். அது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றாய் நாம் எண்ணி பார்த்து நம்முடைய ஆண்டவருக்கு நாம் நம்முடைய வாழ்க்கையில நன்றி செலுத்துவோம். ஹல்லேலூயா. பயங்கரமானவர் பயங்கரமான காரியங்களை செய்திருக்கிறார். பெரியவர் பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். ஆச்சரியமானவர் ஆச்சரியமான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் விளங்க பண்ணியிருக்கிறார். மகத்துவமானவர் மகத்துவமான காரியங்களை செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட தேவனுடைய நாமத்தை கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையில் காண்பிக்கிற உம்முடைய அன்பிற்காய், இரக்கத்திற்காய், ஆயுசு நாட்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உமக்காய் சாட்சியாக வாழ்வதற்கு எங்கள் ஒவ்வொருக்கு கிருபை பாராட்டும். ஹல்லேலூயா. தொடர்ந்து பெரிய காரியங்களை எங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையில் செய்யும் என்று ஜெபித்து ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் pastor Jebadas. WhatsApp 9345353730. May Jesus bless you all. Amen. Thank you.